உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம், எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். அமரந்தஸ் ஸ்பைனோசஸ் என்ற தாவர பெயராலே சுட்டப்பெறுவது சாலை ஓரங்களிலே, குப்பை மேடுகளிலே மிக சாதாரணமாக முளைக்கீரையைப் போல முள்ளோடு கூடிய செடி, முள்ளுக்கீரை என்று அதற்கு பெயர். இந்த முள்ளுக்கீரையை எடுத்து அதனுடைய வேரை சேகரித்து காய வைத்து தூளாக்கி வைத்து கொண்டு அந்த சூரணத்தோடு சாதம் வடித்த கஞ்சி நீர், முள்ளுக்கீரை வேர் சூரணம், சாதம் வடித்த கஞ்சி நீர், இவை இரண்டையும் ஒரு சேர குழைத்து கட்டிகளின் மேலே பூசி வருவதனாலே வெகு சீக்கிரத்தில் கட்டிகள் பழுத்து உடையும், காயம் இல்லாத இடம் அந்த இடமாக மாறும். அன்பான நேயர்களே, naatu marunthu கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று கடுக்காய் சூரணம். அதை வாங்கி நன்கு சலித்து கொண்டு, அதே போல காசு கட்டி சூரணம் அதையும் வாங்கி நன்கு துணியிலிட்டு வஸ்திரகாயம் செய்து கொண்டு இரண்டையும் சம அளவு ஒரு சேர கலந்து வேண்டிய பொழுது அதை எடுத்து ஓரிரு சிட்டிகை தேனோடு கலந்து நாவின் மேலே தடவி வருவதனாலே நாக்கு அச்சரம், நாக்கு புண், வாய்ப்புண் இவையெல்லாம் உடனே சரியாகும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, சாலை ஓரங்களிலே, கோயில்களிலே நாம் பயன்படுத்துகின்ற ஒரு மரம் அலரி, நெரியம் ஒலியாண்ட்ரம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. ஒலியாண்டர் என்ற ஆங்கில பெயரை பெற்றிருப்பது. இது அலரி என்ற தமிழ் பெயரை பெற்றிருக்கிறது. கத்தூரி பட்டை என்று கூட இதற்கு ஒரு தமிழ் பெயர் உண்டு. கரவீரா என்று சமஸ்கிருத பாஷையிலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். கன்னேரு என்று தெலுங்கு பாஷையிலே பெயரை பெற்றிருக்கிறது. இந்த அலரி பூக்கள் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic, antipyretic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. பித்தத்தை குறைக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதிதாகம் என்பதை இது போக்குகிறது. அருசி என்று சொல்லக்கூடிய சுவை இன்மையை இந்த பூக்கள் நமக்கு போக்கி உணவை மேலும் உண்ணக்கூடிய வகையிலே தூண்டச் செய்கிறது. அதோடு கூட குட்டம் என்று சொல்லக்கூடிய தோல் நோய்களை, சொறி சிரங்கு இவற்றையெல்லாம் போக்குவதாக இந்த பூக்கள் விளங்குகின்றன. இந்த அலரி ஒரு அற்புதமான உள்மருந்து மேல் மருந்து என்கின்ற வகையிலே நமக்கு பயன் தருகிறது. இதை எப்படி பயன்படுத்தி மருந்தாக்கி நலம் பெறுவது என்ற செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு அலரி பூக்களை பயன்படுத்தி காய்ச்சல், அதிதாகம், அதிகப்படியான பித்தம், தோல் நோய்கள் போன்றவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: அலரி பூக்கள், மிளகு, சீரகம், தேன். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இதோட நம்ம அலரி பூக்கள் சேர்க்கணும். அலரி பூக்கள் நமக்கு பல நிறங்கள்ல கிடைக்கும். ஒற்றை அலரி, அடுக்கு அலரி, இந்த மாதிரி வெண்மை நிறம், சிவப்பு நிறம், இளஞ்சிவப்பு நிறத்துல எல்லாம் கிடைக்கும். இதுல எது கிடைச்சாலும் நம்ம பயன்படுத்தலாம். ஆனா பூக்களை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். இதோட இலைகளோ அல்லது வேரோ பட்டையோ நம்ம பயன்படுத்தக்கூடாது. உள்மருந்தா எடுத்துக்கும் பொழுது இந்த பூக்களை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். 5 பூக்கள் மட்டும் நம்ம சேர்க்கலாம் ஒரு வேளைக்கான தீநீர் தயார் பண்றதுக்கு. இந்த பூக்கள் அதிகமா சேர்க்கும் பொழுது வாந்தி குமட்டல் ஏற்படுத்தும். அதனால நம்ம 5 பூக்கள் சேர்த்தோம்னாலே போதுமானதா இருக்கும். நமக்கு உடம்புல பித்தம் அதிகமா இருக்கும் பொழுது அதிகப்படியான வாய் கசப்பு இருக்கும், சரியா பசி எடுக்காது. அதே போல உணவோட சுவை தெரியாம இருக்கும், அதிக தாகம் இருக்கும். இந்த பிரச்சனை எல்லாம் இருந்ததுன்னா நம்ம அலரிப்பூ கஷாயம் எடுத்துக்கலாம். இதோட நாம மிளகு சீரகம் சேர்க்கணும். கொஞ்சம் சீரகம், மிளகு ஒரு 10 மிளகு இடிச்சு இதோட சேர்த்துடலாம். இதோட சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்து கொதிக்க வச்சு இந்த கஷாயத்தை வடிகட்டிட்டு இதோட நம்ம தேன் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது காய்ச்சலை தணிக்கக்கூடிய மருந்தா செயல்படும். அதே போல தோல் நோய்கள் இருக்கிறவங்க, படை சொறி சிரங்கு போன்ற தோல் நோய் இருக்கிறவங்க இதை தொடர்ந்து எடுத்துக்கலாம். தோல் நோய்க்கு அலரி பூக்களை நம்ம புற மருந்தாவும் பயன்படுத்தலாம். அலரி பூக்களை நசுக்கிட்டு நம்ம நல்ல எண்ணெயில தைலமா காய்ச்சி அதை மேல அப்ளை பண்ணிட்டு வரும் பொழுது தோல்ல ஏற்படக்கூடிய நமைச்சல் கம்மியாகும். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். இதோட தேன் சேர்த்துக்கலாம். ஆன்டி ஹெல்மின்திக் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கிறதுனால நம்ம அலரி பூக்களை வயிற்றில் உள்ள புழுக்களை விரட்டக்கூடிய நேச்சுரல் டிவார்மிங் ஏஜென்ட்டாகவும் பயன்படுத்தலாம். வாரம் ஒரு முறை அலரி பூக்கள் நம்ம தீநீரா எடுத்துட்டு வரும்பொழுது வயிற்றில் உள்ள பூச்சிகள் வெளியேறும். அலரி பூக்கள், மிளகு, சீரகம் மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது தோல் நோய்களை போக்கக்கூடிய மருந்தாகவும், உடலில் உள்ள அதிகப்படியான பித்தத்தை தணிக்கக்கூடிய மருந்தாகவும், காய்ச்சலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
வெப்பம், அருசி, குட்டம், புண், புரை, சொறி சிரங்கு, செப்பு, இரத்தம், பித்தம் இவற்றோடு சென்னி எரி இவையெல்லாம் போகும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த அலரி பூவினாலே பித்தம் போகிறது, சொறி சிரங்கு என்பது விட்டு போகிறது, சென்னி எரி என்று சொல்லுவார்கள். தலை உஷ்ணமாக இருப்பது, தலையினுடைய பின்பக்கத்திலே எரிச்சல் காணுவது, இப்படிப்பட்ட நிலையை போக்குவதாக விளங்குகிறது. குட்ட நோய் என்பது குறை நோய் என்று தமிழிலே பெயர் பெறும். தோல் நோயாக இருந்தாலும் சரி, அது தொழுநோயாக இருந்தாலும் சரி, அதை போக்கக்கூடிய ஒரு மருந்தாக இது விளங்குகிறது. வெகு தாகம், தாகம் தீராத நிலையிலே இந்த நா வறட்சியை போக்கி தாகத்தை கட்டுக்குள் வைத்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இந்த அலரி பூக்கள் அதனுடைய தீநீர் நமக்கு மருந்தாகி பயன் தருகிறது. சொறி சிரங்கு இவைகளுக்கு இந்த தீநீரை நாம் உள்ளே பருகிவிட்டு பூக்களை மட்டும் எடுத்து நீரிலிட்டு காய்ச்சி புண்களை கழுவி வருவதனாலே அந்த புண்கள் வெகு சீக்கிரத்திலே ஆறி போகும் என்பதையும் நம் முன்னோர்கள் மருத்துவ நூல்களிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த பூக்கள் விஷத்தன்மை அற்றவை. ஆனாலும் இதனுடைய இலைகள், வேர்கள், பட்டை இவை அத்தனையும் விஷத்தன்மை உடையது என்பதனாலே இவற்றை நாம் பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. பூக்களை மட்டும் தைரியமாக பயன்படுத்தலாம் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த அலரி செடியினுடைய வேர் பட்டையை எடுத்து நல்லெண்ணெயிலிட்டு தைல பதத்திலே காய்ச்சி காது வலி என்று வருகின்ற பொழுது, இந்த ஒட்டைட்டிஸ் என்று சீழ்வடிகின்ற காது வலி இருக்கின்ற நேரத்திலே ஓரிரு சொட்டுக்கள் உள்ளுக்கு விட்டு வருவதனாலே இந்த காதிலே இருக்கின்ற வலி என்பது தணிந்து போகும், காதிலே இருக்கின்ற நுண் கிருமிகள் அத்துணையும் வெளியேறி போகும் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, அலரி எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.